அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சிக்ஸ்த்து தமிழ் புக்கில் மேற்கோள்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன், தமிழின் கிளவியும் அதனோ ரற்றே. இதை சொன்னது யாருன்னா தொல்காப்பியர். தொல்காப்பியத்தில் வர லைனு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதின் ஆயின். இது வந்து சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டத்தில் வரும். இது இயற்றியது யாருன்னா இளங்கோவடிகள். தமிழன் கண்டாய், தமிழன் கண்டாய் அது வந்து தேவாரம். இதை பாடினது யாருன்னா அப்பர். யாமறிந்த மொழியிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழியிலே தமிழ்மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் சொன்னது பாரதியார். நெக்ஸ்ட்டு, தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் கபிலர் சொல்லியிருப்பார். எந்த லெசன்னா திருவள்ளுவ மாலையில். நிலம் நீர் தீ வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். நிலம் தீ நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் தொல்காப்பியம், தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். கடல் நீர் முகுந்த கமஞ்சூள் எழிலி, கடல் நீர் முகுந்த கமஞ்சூள் எழிலி கார்நாற்பது. இதை கார்நாற்பது பாடினது யாருன்னா கண்ணன் சேந்தனார். நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிற்றுப்பத்து. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் நற்றிணை. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இதோட அர்த்தம் என்னன்னா, சுறா மீன் வந்து தாக்கிறதுனால ஏற்பட்ட புண்ணை நரம்புனால தைப்பாங்க. அந்த செய்தி வந்து நற்றிணையில் இடம்பெற்றிருக்கு. அதை தான் கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு பதிற்று பத்தில். அதுக்கான அர்த்தம் என்ன? நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு. போரில் வந்து மார்பில் புண்படுறது வந்து இயல்பு. அந்த வீரருக்கு வந்து அந்த மார்பில் புண்பட்ட அந்த வீரருக்கு அந்த காயத்தை வெண்ணிற ஊசியால் தைக்கிற செய்தியை பதிற்று பத்தில் இடம்பெற்றிருக்கு. அதுதான் நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு. நெக்ஸ்ட்டு, ஆழ அமுக்கி முக்கினாலும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. அதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஒரு லிக்விட் ஸ்டேட், ஒரு திரவ பொருளை எவ்வளோ அழுத்தினாலும் அதோட அளவை வந்து சுருக்க முடியாது. இந்த செய்தியை ஔவையார் வந்து ஆழ அமுக்கி முக்கினாலும் முக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்ற ஒரு பாட்டு மூலம் சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு குறள். யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்துணையும் கல்லாதவாறு. குறள் இது திருவள்ளுவர் எழுதின நூல். ஆற்றவுங் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆக தமவேஆம் ஆயினால் ஆற்று உண வேண்டுவது இல். ஆற்றவுங் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆக தமவே ஆம் ஆயினால் ஆற்றுண வேண்டுவது இல். ஆற்றுண வேண்டுவது இல். பழமொழி 400. நெக்ஸ்ட் பாரதியாரோட பாட்டு. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். அடுத்த லைனு. தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின். சத்தி முத்த புலவர். சத்தி முத்த புலவர் நாரை விடு தூதுல நாராய் நாராய் செங்கல் நாராய் பறவைகள் வந்து வலசை போகிறத அப்போவே சொல்லியிருப்பார். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல் வரும். இதை எழுதுனது யாருன்னா பவணந்தி முனிவர். நடுவு நின்ற நன்னெஞ்சினார் பட்டினப்பாலை. இதை பாடினது யாருன்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது பட்டினப்பாலை. அதுவும் எழுதுனது உருத்திர கண்ணனார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்ற டைலாக் சொன்னது யாருன்னா பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் சொன்னது பாரதியார். நெக்ஸ்ட்டு, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும். தன்னாடு விளைந்த வெண்ணெலை தந்து பிறநாட்டு உப்பை கொள்ளை சுற்றி உமணர் போகலும். உமணர்னா உப்பு விற்கிறவங்கள. இந்த டைலாக் என்ன சொல்லணும்னா நற்றிணையில் வரும். பாலோடு வந்து கூழோடு பெயரும். பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகையில் வந்திருக்கும். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். பொண்ணு வந்து கரியோடு பெயரும்னா அகநானூறு. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். திருக்குறள். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர்னு சொன்னது ஔவையார்.
புலவர் ஆ. முத்தரையனார், மலேசிய கவிஞர், ஒரு பாட்டு பாடியிருப்பார். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிச்சரு கனிவு காண்போம், வன்புகழ் கொடையிற் காண்போம், வலிமையை போரில் காண்போம், தன் பிறப்புரிமையாக தமிழ்மொழி போற்ற காண்போம். தன் பிறப்புரிமையாக தமிழ்மொழியை போற்ற காண்போம் அப்படி சொன்னது புலவர் ஆ. முத்தரையனார். இவர் வந்து மலேசிய கவிஞர். நெக்ஸ்ட்டு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், அது சொன்னது வள்ளலார் ராமலிங்க அடிகள். தமக்கென முயலா நூன்றல் பிறர்க்கென முயலுனர் முன்மையானே, புறநானூரில் வரும். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு சொன்னது அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். குழந்தைய தொழிலாளராக மாற்றுறது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. இதை சொன்னது கைலாஷ் சத்யார்த்தி. இதோட 6th Tamil புக்கில் இருக்க மேற்கோள்கள் முடிஞ்சிருச்சு. Thank you, thank you to all.